தந்தை வழி தாய்வழி சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள். இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வழக்கு இருக்குது. தமிழ் உலகத்திலேயே வட்டார வழக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிராம வழக்கில் வட்டார வழக்கு, நாட்டுக்கு நாடு. இப்போ இலங்கை தமிழ், அதே போல் தமிழ்நாட்டு தமிழ் அப்படி நம்ம எடுத்துக்கணும்னா அதிலே வட்டார வழக்குகள் என்ன செய்யுது இருக்குது. இந்த ஒரு பல இந்த அரபு நாடுகளை நம்ம கலந்து வாழ்கிற சந்தர்ப்பத்தில் நான் பலமுறை நினச்ச விஷயங்கள் உண்டு தான். இந்த வட்டார வழக்குகள் சம்பந்தமான ஒரு கலாச்சார இஸ்லாமிய கலாச்சார நிகழ்வாக வச்சு அந்த ஒரு அறிமுகத்தை என்ன செய்யணும், கொடுக்கணும். ஏன்னா இதனால சில நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்குது. சில டைமில் நமக்கு தெரியாதது தமிழ்நாட்டில் பயன்படுத்தாத மொழியை நினச்சிடுறாங்க. அவங்க ஒரு வட்டாரத்தில் தான் பழகிப்பாங்க. அந்த சொல்லு அவங்க பயன்படுத்தலைன்றதுக்காக தமிழ்நாட்டிலேயே அந்த சொல்லு இல்லை அது அப்படின்றது. சிலர் வந்து இது இலங்கை பயன்பாடு அப்படின்றது, இன்னும் சிலர் இலங்கை இது அகராதியில் உள்ள சொல்லு அப்படின்ற இடத்துக்கு என்ன செஞ்சிடுறது, போயிடுறது. ஆனால் அப்படி இல்லை. நாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு பிரதேசத்துலேயும் சில சொற்களுடைய வளமே இருக்குது. அது அடுத்த பிரதேசத்தில் என்னது ஒரு அந்நியமாக இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறோம். அரபு நாடுகளில் அரபுல இது லஹ்ஜாத்துன்னு சொல்லுவாங்க. இல்லைங்களா? அரபுல வந்து லஹ்ஜாத்துன்னு இதுக்கு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அதாவது இந்த உறவுகளுடைய இந்த அம்சத்தில் நாங்கள் முதலாவது இந்த உறவுகளுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் இப்போ பெ நம்ம பெரியம்மான்னு சொல்லுவோம், சரியா? இதையே அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களுடைய வழக்கில் அவங்க வேறு வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து சின்னம்மான்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் சின்னம்மான்னு என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அதாவது சாட்சி என்று சொல்லக்கூடிய வளமே இருக்குது. சில இடத்துல மாமி என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து வேற என்னது என்ன அத்தை அத்தை என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பிரயோகங்கள் இருக்குது. இப்படியான சில சொற்கள் பிரயோகங்கள் இருக்கிறதால நான் இதில் சாட்சி மாமா பெரிய பண்ணி யூஸ் பண்ண மாட்டேன். ரைட்டா? இதில் நான் எப்படி யூஸ் பண்ண சொன்னால் தந்தையுடைய தந்தை வழி சொந்தங்கள், அதாவது தந்தையுடைய சகோதர சகோதரிகள், தாயுடைய சகோதர சகோதரிகள். தந்தையுடைய சகோதர சகோதரி என்றக்குள்ள நம்ம புள்ள ஸ்டேட்டஸ்லாம் எப்பயும் இருந்துடணும், சரியா? ஏண்டா நம்மளும் தந்தையாக இருப்போம், சரியா? தந்தையுடைய சகோதர சகோதரன் புள்ளையை வச்சு யோசிச்சுட்டிக்காம நம்மளோட தந்தையை வச்சு என்ன செய்யணும், யோசிச்சுட்டு இருக்கணும். தந்தையுடைய சகோதர சகோதரிகள், அதே போல் தந்தையுடைய தந்தையின் சகோதர சகோதரிகள். இப்போ தந்தையுடைய மாமனார் அப்படி என்று சொன்னால் அப்பாவுக்கு போய் தரும், அப்பாவுடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்துடும். தந்தைக்கு அவர் தானே மாமா. நீங்கள் உலகத்தில் அந்த நடைமுறை வளமையில் நீங்கள் பார்க்கலாம், உம்மா வந்து உம்மாவும் வாப்பாவும் அவங்களோட உறவுகளை எப்படி அழைச்சாங்களோ அதே மாதிரியே நம்ம அழைப்போம், சரியா? அப்படியே அழைக்கிற வளமே ஒன்று இருக்குது. சிலர் வந்து சாட்சி என்று அழைச்சிருப்பாங்க அவங்களோட, எங்களுடைய உம்மம்மாவுடைய தங்கச்சை, உம்மம்மாவுடைய தங்கச்சி ஏன்ட உம்மா எப்படி அழைப்பா, சாட்சி என்று தான் அழைப்பா. நம்மளும் சாட்சி என்ன செஞ்சிருவோம், சொல்லி பழகிடுவோம். அவங்க பெரியம்மான்னு சொல்லிப்பாங்க, நாங்களும் என்ன செஞ்சிருவோம், பெரியம்மான்னு சொல்லி பழகிடுவோம். அவங்க சொன்ன மாதிரியே என்ன செய்வாங்க, சொல்லி பழகிடுவாங்க. இப்போ எங்கள் ஊரில் வளமையில எல்லாம் வந்து தாத்தம்மான்னு சொல்லுவாங்க.
தாத்தம்மா ராத்தம்மான்னு சொல்லி, சரியா? அப்போ ராத்தம்மான்னு தாத்தா எப்படி தமிழ்நாட்டில் சில இடங்கள்ல அந்த வளமைகள் இருக்குதானே, அப்படி இருக்கிற சந்தர்ப்பம் பெரும்பாலும் அந்த இந்த இந்த கடலோர வளமைகள் நம்ம இலங்கை வளமைகளோட என்ன செய்யும், ஒத்து வரும். அப்போ அவங்க ராத்தம்மான்னு சொல்லி இவங்களும் அதே சொற்களை என்ன செய்வாங்க, சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சில ஊர்களில் இப்போ இலங்கையில் ஒரு வளமை இருக்கு, பேபி அப்படின்னு சொல்கிற வளமைக்கு பேபின்னு அவன் கடைசி பிள்ளை ஆயிப்பான், ஒரு சின்ன பிள்ளையா இருப்பான், பேபின்னே சொல்லியிருப்பான். இவன் பின்னால் பரம்பரையில் மூணாவது வந்தவனும் அது பேபி என்னன்னு சொல்லிட்டு இவன் தான் பேபி, ஆனால் இவனும் பேபின்னு தான் என்ன செய்வான், சொல்லிக்கிட்டு இருப்பான். சரியா? இந்த சொல்லக்கூடிய ஒரு வளமை இருக்கு. இது வந்து மனைவிக்கு கணவன் கூப்பிடுற அந்த பேபி இல்லை, அது புதுசாக ஒரு கோலம் அது. சரியா? அது வந்து என்ன கோலப்பட்டு எனக்கு தெரியாது, பிழை இல்லை, மார்க்க ரீதியாக அது பிழையோ அதாவது கூடாதோன்றதல்ல. ஆனால் அப்படி போட்டு வச்சுக்கிறாங்க ஒரு ஒரு அன்பாக செல்லமாக கூப்பிடுறதுக்கு. அது பிழையெல்லாம் ஒன்றும் இல்லை, மார்க்க ரீதியாக ஒரு பிழையெல்லாம் ஒன்றும் இல்லை. அதை செய்யாதவனை ஒரு உணர்வு இல்லாதவனா பார்க்காம இருந்தால் சரி, அதை செய்யாதவனை அவருக்கு உணர்வு இல்லை, இவருக்கு தான் முழுமையான ஒரு உணர்விக்கு அப்படின்னு பார்க்காம இருந்தால் என்ன சரி. அதெல்லாம் ஒரு ஆங்கில மொழி கலாச்சாரத்துடைய சினிமாவுடைய தாக்கங்களுடைய விலையுண்டத்தில் எல்லின் முனை அளவிலும் சந்தேகம் இல்லை. ஆனால் மார்க்க ரீதியாக பிழை இல்லை. அதை க கலாச்சார தாக்கம்னா நமக்கு தாக்கம் இருக்க மாட்டது இல்லை, தாக்கம் நமக்கு கடத்தப்பட்டிருக்கு, நம்ம சமூக சூழ்நிலையில் அது கடத்தப்பட்டிருக்கு. அதனால் அப்படி சொன்னா தான் மரியாதை என்ற மாதிரி என்ன செஞ்சுட்டு ஆகிட்டு, மனைவியோட பேரை சொன்னால் மரியாதை இல்லை, ஆனால் இந்த மாதிரி சொன்னா தான் மரியாதை என்ற அளவுக்கு ஆகிட்டு. இதையே இன்னும் சில இடங்கள்ல கணவன்ட பேரை சொல்கிறதா அன்புக்கு நெருக்கம் அப்படின்னு சொன்னால் அதுவும் என்னது ஒரு கலாச்சாரமாக வந்துடும். அது பிழை சரியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதில் வந்து ஓகே உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செஞ்சுட்டு போகலாம். இதுக்கு மாற்றமானவன் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றம் செய்கிறான மாதிரி நினைக்காம ஒரு வளமைக்கு அவன் அவன் விருப்பத்தில் அது இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறோம். இப்போ நான் சொன்ன அதல்ல, தங்கச்சி கடைசி தங்கச்சி அப்படி சொல்கிறது. இப்போ சில ஆங்கில வளமைகள் உள்ள இடங்களில் நோனாண்டு, சிங்கள வளமை உள்ள இடங்களில் நோனாண்டு சொல்கிற வளமை, இதெல்லாம் சில இடங்களில் தமிழ் வளமைகளில் இருக்கெல்லாம் கலந்து. அதனால் இந்த உறவு முறைகளுடைய சப்ஜெக்டுகளை நான் சொல்லாமல் நான் இந்த அடிப்படையில் சொல்கிறேன். தந்தை வழி சகோதர சகோதரிகள், தாய் வழி சகோதர சகோதரிகள், அதில் நீங்கள் விளங்கிற சகோதர சகோதரிகளை மூத்தவங்களாக இருந்தாலும் இந்த இளையவங்களாக இருந்தாலும் இஸ்லாத்தில் சட்டம் உண்டு தான். மூத்தவங்களாக இருந்தாலும் இளையவன் சட்டம் உண்டு தான். அதனால் வந்து சட்ட ரீதியான பிரச்சனை இல்லைன்றதுனால சகோதர சகோதரிகள் அப்படின்னே நம்ம சொல்லிடுறேன். அதே போல் நமது த தந்தையுடைய தந்தை, நமது பாட்டனார், முதல் பாட்டனார், முதல் பாட்டனார், ரெண்டாவது பாட்டனார், மூணாவது பாட்டனார் அப்படின்னு நம்ம சொல்லணும். முதலாவது பாட்டனாருடைய சகோதர சகோதரிகள்னா அது என் உம்மாவுக்கு அவங்க பெரியம்மாவாகவோ சாச்சாவாகவோ சாட்சியாகவோ மாமியாகவோ இருந்து அவ்வளோ நெருக்கமான ஒரு உறவு. நம்ம நெருக்கமாக பார்க்கறது இல்லை. என் தாய்க்கு என் தந்தைக்கு பெரியம்மாவாக இருந்தாங்கடா, என் தந்தைக்கு அவங்க வந்து என்ன சாச்சாவாக இருந்தாங்கடா, அவங்க அவ்வளோ நெருக்கமான உறவு. ஆனால் அவங்களோட பிள்ளையுடைய பிள்ளை நம்ம அந்த ஸ்டேட்டஸில் என்ன செய்யறதில்லை, பார்க்கறது இல்லை. நம்மளும் அதே லைன் தான். அந்த லைன்ன்றது என்ன, முத நான் நான் வந்து என் தந்தையை சொல்கிறேன்னா என் தந்தையுடைய பிள்ளைகள் என் சகோதர சகோதரிகள் எப்படி ஃபர்ஸ்ட் லைனோ அதே போல் அவருடைய சகோதரருடைய பிள்ளைகளும் என் லைனில் உள்ளவங்க தான். அந்த லைன் முக்கியம். லைன் தெரியாட்டி ஒரு பிரச்சனை. உதாரணமாக அலி ரதியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு திருமணம் முடிக்கிறாங்க, லைன் வேறு. அது விளங்குதா உங்களுக்கு? அது லைன் வேறுன்னு சொன்னால் அபூ தாலிப் புள்ள அலி ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாவோட புள்ள அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க தான் லைன். அப்போ திருமணம் முடிக்கிறதா இருந்தால் இந்த லைனில் தான் திருமணம் முடிச்சுக்கணும். ஆனால் அலி ரலியல்லாஹு இப்படி வராங்க, ரசூலுல்லாஹோட பிள்ளை திருமணம் முடிக்கிறாங்க. அதாவது அடுத்த லைனில் இருக்கக்கூடிய சொல்ல சொல்லப்போனால் மகளுடைய லைனில் இருக்கக்கூடியவங்களை தான் திருமணம் முடிச்சுக்கிறாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளோட பார்வையில் மகள்ன்றோம், அதாவது நமது அதாவது ஒன்று விட்ட, அதாவது நம்ம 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 தந்தையுடைய சகோதரருடைய புள்ளையோட புள்ளைய முடிச்சுக்கிறோம். அவன் புள்ளையோட புள்ளைன்னு அவன் நம்மளை பெரியப்பாவாவோ சாச்சாவாவோ மாமாவோ தான் சமுதாய ரீதியாக பார்த்துருப்பான். சரியா? அவங்களே திருமணம் என்ன செஞ்சு முடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த லைன் முக்கியம், எந்த இடத்தால் அந்த இது என்ன செய்து வருகிறது அப்படின்றது மிக பிரதானமான அம்சம். இதில் நம்ம இவங்களை பார்க்குற சந்தர்ப்பத்தில் முதலாவது தந்தை வழி தாய் வழி சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள் என்ற இது. இது அரபுல சொல்கிறேன்னு சொன்னால், அதாவது தாய் வழி சொந்தங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஹால் ஹாலான்வாங்க. தாய் வழி சொந்தங்களுக்கு ஹால் ஹாலா அப்படின்னு சொல்லுவாங்க. பன்மையாக அஹ்வால்ன்னுவாங்க. அஹ்வால் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அஹ்வால், ஹால் ஹாலா, அது அது அஹ்வால்ன்னுவாங்க. ஹுஊலத் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மஸ்தர் வந்து ஹுஊலத், ஹம்சா வந்து ஹுஊலத் அப்படின்னுவாங்க. இந்த ஹால் என்ற வளமை வந்து உண்மையிலே சொல்லன்னு சொன்னால் லஹன்னு சொன்னால் நேரடியாக தான் பயன்படுத்தணும். நேரடியாண்டா தன் தாயுடைய சொந்த சகோதரி, தாயுடைய சொந்த சகோதரருக்கு தான் ஹால் பயன்படுத்தணும். ஆனால் கொஞ்சம் என்னது ஒரு விசாலமான பயன்பாட்டில் எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அந்த தாய் வழி சொந்தத்துக்கு அந்த பக்கத்தால் போகிற எல்லாமே ஹால், ஆண்களெல்லாம் ஹால், பெண்களெல்லாம் ஹாலா அப்படின்ட்டு. அதாவது தாய் வழி சொந்தத்தில் இப்போ தாய், தாயுடைய சகோதரி, தாயுடைய தாய், தாயுடைய தாயுடைய சகோதரி, அவங்களோட பிள்ளைகள், சரியா, அவங்களுடைய அந்த தாயுடைய தாயுடைய கணவர் அப்பா, அதெல்லாம் தாய் வழியில் போகுது தானே. அதெல்லாம் தாய் லிஸ்டில் போகிறதால இந்த தாயிலிருந்து விரிந்து போகிற அனைத்துமே, மேல் பக்கமாக விரிந்து போகிற அனைத்துமே அஹ்வால்கள் அப்படின்னு சொல்லப்படுது ஒரு விரிந்த பயன்பாட்டுக்கு. புரிஞ்சுது உங்களுக்கு? அதாவது இப்போ நம்ம தாயன்னு சொல்கிறோம், நம்ம தாய்க்கு சகோதர சகோதரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வாப்பா அவங்களுக்கு ஒரு உமா இருப்பாங்க, அவங்களுக்கு வாப்பா உமா அவங்களுக்கு வாப்பா உமான்னு சொல்லி அப்படி போயிட்டே இருக்குமா. இந்த டோட்டல் மேல் வரிசையில் போகிற எல்லாம், ஏறு வரிசையில் போகிற எல்லாமே என்ன அஹ்வால்கள், ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய வளமை என்ன செய்து இருக்குது. தந்தை அப்படின்னு எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தந்தை வழி சகோதரனுக்கு அம்மன்டுவாங்க அரபுல. அவங்களுடைய தந்தை வழி சகோதரிக்கு அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஐன்ல. இவங்களுடைய பன்மையாக வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அமாம்னு சொல்லுவாங்க, அமாம் அப்படின்வாங்க. இதுக்கு வந்து மஸ்தராக அங்கே ஹூலத் மாதிரி இங்கே உமூமத் அப்படின்வாங்க, ஐன் உமூமத்துன்னு சொல்லுவாங்க. இது ஒரு அரபுல சொல்லக்கூடிய ஒரு வளமை இந்த உமூமத். அப்போது அன் உமூமத்தின் லி மினல் அன்சார் அப்படின்னு இந்த பிறை சம்பந்தமான ஹதீஸில் வரும். ரைட்டா? அன் உமூமத்தின் லி மினல் அன்சார், அன்சார்களில் எங்கள்கிட்ட இருந்த உமூமத் உறவு உள்ளவர்கள், உமூமத் உறவு உள்ளவண்டா என் தந்தை வழி சகோதர சகோதரி. அந்த உமூமத் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி நேரடியாகவும் இருக்கும், தந்தை இல்லை ஏறு வரிசையில் போகக்கூடிய தந்தையுடைய ஏறு வரிசையில் எங்கேயோ போய் சம்மந்தப்பட்டாலும் தந்தை வழியில் போயிடுது, அதோட சம்மந்தப்பட்டதுக்கும் என்ன செய்யலாம், இருக்கலாம். அதனால எப்படி நான் புரிஞ்சுக்கணும், அம்மி அப்படின்னு வந்தால் நேரடியாக என் வாப்பட சகோதரர் தான். ஆனால் சில பொழுது வாப்பட வாப்பாவுடைய சகோதரனுக்கும் பயன்படுத்தப்படும், வாப்பட வாப்பட சகோதரனுக்கும் அது என்ன செய்யப்படும், பயன்படுத்தக்கூடிய ஒரு வளமே இருக்குது. அதே போல் இப்னு அம், வாப்பாவுடைய சகோதரனுடைய மகன் அப்படின்னு சொல்றது நேரடி வாப்பாவுடைய சகோதர மகனுக்கும் சொல்லப்படும், அது அல்லாதவும் என்ன செய்யப்படும், சொல்லப்படும் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இந்த அடிப்படையில் தான் அதாவது ஹாஷிம் திருமணம் முடிச்சிருந்தாருங்க.
ரசூலுல்லாஹோட பாட்டனார் யார்? அப்துல் முத்தலிப் முதலாவது பாட்டனார். ரெண்டாவது பாட்டனார் யார்? ஹாஷிம். ஹாஷிம் திருமணம் முடிச்சிருந்தது வந்து மதீனால, ரைட்டா? மதீனால திருமணம் முடிச்சு அங்கே வந்து அதாவது பிறந்தவர் தான் வந்து யார்? இந்த ஹாஷிமுக்கு அதாவது அஃப்வன் இந்த அப்துல்லா, இந்த இந்த இவர் இந்த இந்த அப்துல் முத்தலிப் ஷைபா, சரியா? ஷைபா வந்து அங்கே பிறந்தவர், எங்கே? ம அந்த மதீனால பிறந்தவர். ஹாஷிம் வந்து இந்த சிரியாவுக்கு போன டைப்பில் பலஸ்தீனில் என்ன செஞ்சிட்டாரு? மௌத்தாயிட்டார். அப்புறம் ரசூலுல்லாஹோட ரெண்டாவது பாட்டனாருடைய பாட்டனார் அங்கே மௌத்தாயிட்டார். அவங்களுடைய மனைவி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அங்கே இருக்கிறாங்க. அப்போ இவங்க புள்ளையை எடுத்துகிட்டு வாரத்துக்காக வேண்டி என்ன செய்கிறார்? முத்தலிப் போகிறார். ஹாஷிம்ட சகோதரர் முத்தலிப் அங்கே போகிறாரு புள்ளையை எடுத்துகிட்டு வாரத்துக்காக. அப்போ புள்ளையை அதை ஷைபாவை எடுத்துகிட்டு வராரு. ஏற்கனவே முத்தலிப் ஒரு அடிமை என்ன செஞ்சது, காணாமல் போயிருந்து ஓடி இருந்தார். அவர் தான் கூட்டிகிட்டு வரான்னு நினச்சி அப்துல் முத்தலிப் வராருன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மக்களுக்கு மத்தியில் அந்த அப்துல் முத்தலிப் புதுசாக வந்துட்டாரே, அப்போ அப்துல் முத்தலிப் பண்ணி அடையாளப்படுத்தி பழகி அப்துல் முத்தலிப் பண்ண பேர் பேர் என்ன செஞ்சுட்டு ரசூலான பாட்டனாருக்கு என்ன செஞ்சது வந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதனால தான் மதீனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அஹ்வால்கள்னு சொல்லுவாங்க. மதீனால இருக்கக்கூடியவங்க அஹ்வால்கள் என்று சொல்றதுக்கான காரணம், உண்மையை சொல்ல சரியா பார்த்தா தந்தை வழி சொந்தம் தான். ஹாசிம் வந்து தந்தை வழி தானே. ஆனா ஹாசிமுடைய மனைவி வழியால் அது வாரதுனால, ஹாசிமுடைய மனைவி வழியால் அது வாரதுனால அந்த வகையில் அது அஹ்வால்கள் என்ன செய்யுது சொல்லப்படுது. தாய் வழியால் வந்தால் தான் அஹ்வால், தந்தையுடைய மனைவி வழியால் வாரதுனாலையும் இது என்ன செஞ்சுக்குது அஹ்வால்கள் என்று சொல்லப்படுறதை பார்க்குறோம். இதை வச்சு தான் உம்மு சுலைமும் உம்மு ஹராமும் ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்க வந்து இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் வழி சொந்தத்துக்குள்ளே என்ன செய்வாங்க, சொந்தத்துக்குள்ளே வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹு ஆலம், அதுக்கான ஆதாரம் இல்லை என்பதுதான் மிக சரியானது. அது வேறு விளக்கங்கள் நம்ம சொல்லி இருக்கிறோம் அதுக்கு. ரைட், இது ஒரு ஒரு அம்சம். இப்போ இந்த அடிப்படையில் இப்போ உறவு முறைகளை இப்போ நீங்கள் புரிஞ்சுட்டீங்க. இது இவங்களுடைய பிள்ளைகளை பற்றி நம்ம இன்றைய பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இங்கே ஹால் ஹாலாவையோ அம்மா அம்மாவையோ பார்க்கல. அவங்களுடைய அதை அதை பனு ஹால், பனுல் ஹாலி, பனுல் ஹால், அதாவது பனாத்துல் ஹால், இவங்களை தான் பார்க்க போகிறோம். அதே போல் என்னது பனுல் ஹாலத்தி பனாத்துல் ஹாலா, இவங்களை தான் நான் பார்க்க போகிறோம். அதே போல் பனுல் அம், என்னது பனாத்துல் அம், அதே போல் பனுல் அம்மா பனாத்துல் அம்மா, அதாவது தந்தை தாய் வழி சொந்தங்களுடைய பிள்ளைகள், அவங்களோட பிள்ளைகள் சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ரைட், இப்போ இதில் முதலாவது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவங்களுடைய திருமண உறவு சம்பந்தமாக, அவங்களுடைய திருமண சட்ட உறவு சம்பந்தமாக நம்ம என்ன செய்யணும் தெரிஞ்சு கொள்ளணும். அஃபோன், அதுக்கு முன்னால் முதல்ல அவர்களுடைய அந்த உறவுடைய தரம் சம்பந்தமாக தெரிஞ்சு கொள்ளணும். இவர்களுடைய இவங்க வந்து இரத்த உறவுகளுக்குள்ளே வருவார்களா இல்லையா என்பது ஒரு கருத்து முரண்பாடான ஒரு அம்சம். ஏண்டா அந்த உறவுகள் சம்பந்தமாக சொல்கிற சந்தர்ப்பத்தில் இரத்த உறவுகள் அப்படின்றதுல அறிஞர்களுக்கு மத்தியில் உலுல் அர்ஹாம், அதுக்கு பல அதாவது எல்லைகளை வைக்கிறாங்க. யாரெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு என்ன ஹராம் என்ற இடத்துக்குள்ளே வருவாங்களோ பெண்கள், அந்த பெண்களுக்கு யாரெல்லாம் திருமணம் ஆண்களில் முடிக்கிறதுக்கு ஹராமன்ற இடத்துக்கு வருவாங்களோ அவங்க எல்லாம் என்ன, அதாவது இரத்த உறவுகள் என்ற வட்டத்துக்குள்ளே என்ன செய்வாங்க, வருவாங்க அப்படின்றாங்க. அப்படி வந்தால் இவங்க வெளியே போயிடுவாங்க. யார்? சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள் வெளியே போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள திருமணம் முடிக்கலாம். எங்கள்ல இருந்தால் யோசிக்கணும், சரியா? வாப்பாலேருந்து யோசிக்க கூடாது, அவங்க திருமணம் முடிக்கலான்றல, சரியா? நாங்கள் பிள்ளைகள் இடத்திலிருந்து எங்கள் தந்தையுடைய பிள்ளைகளுடைய தந்தையுடைய அதாவது சகோதரர்களுடைய பிள்ளைகள், தாயுடைய சகோதர சகோதரருடைய பிள்ளைகள் எங்களோட லைனில் வருவாங்க அவங்க, சரியா? இவங்களை திருமணம் முடிக்கலான்றதால இவங்க ரத்த உறவுல என்ன செய்ய மாட்டாங்க, இப்போ வரமாட்டாங்க. இவர்களை பேணி நடக்கணும். அப் அது இவர்களை பேணி நடக்கணும்னா செஞ்சு இரத்த உறவுகளை முறி இவங்களை பகைச்சா ரத்த உறவுகளை முறிச்ச பாவம் என்ன செய்யும், ஏற்படும் என்ற லிஸ்ட்டுக்குள்ளே இவங்க வருவாங்க, வரமாட்டாங்க. இது ஒரு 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 கணிசமான அறிஞர்களுடைய விளக்கம். இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, இல்லை இவர்களெல்லாம் வருவார்கள், இன்னும் உள்ளவர்களும் வருவார்கள் என்றாங்க. ஆனால் அந்த வரைவிலக்கணத்தை பார்த்தா அவங்க ஒரு இடத்துல நிற்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு நிறுத்த இயலாமல் இருக்கும் ஒரு இடத்துல, சரியா? அதாவது போய்க்கிட்டே இருக்கும், அல்லது வந்து இந்த பக்கத்தால் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிறுத்த இயலாது. அப்போ அதனால் அல்லாஹுவாலம் நூறு வீதம் இதுதான் அப்படின்னு சொல்லாது விட்டாலும் இரத்த உறவுகளில் மிக சரியான வரைவிலக்கணம் என்னன்னு சொன்னால், அதாவது தலைகள் ஏறு வரிசையில் தந்தை வாங்கிட்டா, அதே போல் தந்தையுடைய தாய் தந்தை எப்போ நல்ல முறையில் புரிஞ்சுக்கிறோம், ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு தான் போகும் பரம்பரை. எப்படின்னா இப்போ ஒரு தந்தை எடுத்தால் அவங்களுக்கு தாய் தந்தை இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு தாய் தந்தை தாய் தந்தை இருப்பாங்க. அப்போ ரெண்டு நாலாயிரம், சரியா? நாலு அப்படி எட்டாயிரம், அப்படி தான் போயிட்டு இருக்கு. இங்கே தாய் எடுத்துக்கின்னா அவங்களுக்கு தாய் தந்தை இருக்கும், அந்த தாய்க்கு தந்தையும் தாயும் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இவங்களுக்கு தாய் தந்தை, அப்போ நாலாயிரம், அப்புறம் எட்டாயிரமா இல்லையா, அது அப்படியே என்ன செஞ்சிடும், போயிடும். அப்போ இந்த மாதிரி ஏறு வரிசையில் போகக்கூடிய அமைப்பில் உள்ளவர்கள் அனைவரும் இரத்த உறவுக்குள்ள என்ன செய்வாங்க, உயிரோடு இருந்தால் அவங்க எல்லாம் எல்லாருமே இரத்த உறவு, உயிரோடு இருந்தால் நம்ம இந்த கடமைகளுக்குள்ள வருவோம். பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், அந்த அவங்களாம் இரத்த உறவுகளுக்குள்ள வருவாங்க. நம் அதாவது எனது சகோதர சகோதரிகள் எனக்கு, எனது சகோதர சகோதரிய பிள்ளைகள் எனக்கு என்ன இரத்த உறவுகள், அவங்களோட பேர பிள்ளைகள் எனக்கு இரத்த உறவுகள், எனக்கு என் தாய் தந்தை, அதே போல் தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள் இரத்த உறவுகள். ஆனால் அவங்களுடைய பிள்ளைகள் எனக்கு இரத்த உறவுகள் அல்ல. காரணம் அவங்க என் சகோதர சகோதரிகளோட பிள்ளைகள் அல்ல, என் தாய் தந்தையுடைய சகோதர சகோதருடைய பிள்ளைகள் இரத்த உறவுக்குள்ள வராது, உறவினர்கள், நெருங்கிய உறவினர்களுக்குள்ள வரும் என்றதுதான் மிக சரியானது. அந்த வாத பிரதிவாதங்களும் நம்ம போக வேண்டிய விஷயம். நம்ம இரத்த உறவுகள் சம்பந்தமான இதில் அதை நம்ம பேசியிருக்கிறோம். இது முதலாவது விஷயம். அப்போ எனவே இவர்கள் இரத்த உறவுகளை பகைத்த நிலைமையிலேயோ அல்லது இவங்களோட நம்ம வந்து என்ன செய்யலை, பேனல்ல சிலத்துல் அர்ஹாம், அல்லாஹு தாலா அந்த உன்னை முறித்தவர்களை முறித்து விடுவேன், உன்னை பகைத்தவர்களை பகைத்து விடுவேன் என்ற லிஸ்ட்டுக்குள்ள நம்ம குற்றவாளிகளாக என்ன செய்யப்படுவார். பாவம் தான், பிழைதான், அதெல்லாம் இருக்குது. நம்ம ஒரு முஸ்லீமோட பேசாமல் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு உபகாரம், அதெல்லாம் இதில் அடங்கும். ஆனால் இரத்த உறவுன்றது சாதாரணமான விஷயம் அல்ல. இரத்த உறவுன்றது முறிக்க முறிக்க நம்ம சேரணும், பகைக்க பகைக்க நம்ம என்ன செய்யணும், சேரணும். குற்றம் செய்ய செய்ய நம்ம என்ன செய்யணும், மன்னிக்கணும் என்ற ஒரு இடம் அதில் என்ன செய்து இருக்குது. அதுக்குள்ளே இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த நிலையில் வரக்கூடிய மிக தகுதியான உறவுகள் இவங்க. அதுக்கு அடுத்த நிலையில் வரக்கூடிய மிக தகுதியான, அதாவது சொல்லலாம் என்னது குர்பா, அதாவது உலுல் அஹ், உலுல் குர்பா, அதாவது இரத்த அந்த இந்த இந்த உறவினர்கள் அல்லது அக்ரிபா, அந்த உறவினர்கள் என்ற பட்டியலுக்குள்ள இவங்க என்ன செய்வாங்க, வருவாங்க. இதுதான் முதல் அம்சம்.